சுத்தம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. எப்படி ஐந்து விதமான கடமைகள் நம்முடைய ஈமானில் ஒரு பகுதியாக இருக்கிறதோ அந்த மாதிரி சுத்தம் என்பதும் ஈமானில் ஒரு பகுதியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான் வல்ஹம்துலில்லாஹ் தம்லஉல் மீசான். சுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதி அல்லது ஈமானில் ஒரு பாதி என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏதோ சுத்தமா இருந்தா நல்லது, இல்லாவிட்டாலே பரவாயில்ல என்று என்பதாக அர்த்தம் அல்ல. சுத்தம் என்பது நம்முடைய ஈமானோடு கலந்து இருக்கிறது. ஒரு முஸ்லிமிடத்திலே சுத்தம் சரியாக இல்லை என்று சொன்னால் அவருடைய ஈமானிலே குறை இருக்கிறது என்பதாக அர்த்தம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு. மதீனாவுக்கு பக்கத்துல குபா என்ற ஊர் இருக்கிறது. அந்த ஊர்வாசிகள் என்ன செய்தார்கள்? சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யக்கூடிய முறை என்ன? ஒன்று, மண் கட்டியால் சுத்தம் செய்யலாம். மண் கட்டியால் சிறுநீரை உலர வைத்து விட்டால், காய வைத்து விட்டால் சுத்தமாயிடும். அல்லது தண்ணீரின் மூலமாக என்ன செய்யலாம்? நம்ம சுத்தம் பண்ற மாதிரி தண்ணீரின் மூலமாக சுத்தம் செய்யலாம். குபாவாசிகள் மண்கட்டியின் மூலமாகவும் சுத்தம் செய்து அதற்கு பிறகு தண்ணீரை ஊற்றியும் சுத்தம் செய்தார்கள். இதை புகழ்ந்த அல்லாஹு தாலா ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு குர்ஆனிலே சொல்வான், அந்த ஊரிலே சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சுத்தமாக இருப்பதை விரும்புகிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ்வும் யார் ரொம்ப சுத்தமாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஆயத்தை இறக்கிட்டான். கியாமத் நாள் வரை குபாவாசிகளை பற்றி நினைவு கூறப்படுகிறது என்று சொன்னால் அவர்களுடைய சுத்தம் தான். சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் தஆலா விரும்புவதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லியிருக்கிறான். இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டம் முதல் முதல்ல வஹி வந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உருவத்தை பார்த்து பயந்து வீட்டிலே படுத்து கிடக்கிறார்கள். ஜுரம் வந்து போர்வையை போர்த்து கொண்டு படுத்து கிடக்கிறார்கள். சிறிது நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா திரும்பவும் வஹி அறிவிக்கிறான், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே எழுந்திருங்க, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். வரப்பக ஃபகப்பிர், உன்னுடைய இறைவனை நீங்கள் துதி பாடுங்கள். வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். எப்போ உள்ள எப்போ உள்ள செய்தி இது? ஆரம்பமாக அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கும் போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன கட்டளை இடுகிறான்? நபியே, நீங்கள் மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், உங்களுடைய ஆடைகளை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அப்பவே சொல்கிறார் என்று சொன்னால் சுத்தம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு அமல் என்பதை நாம் விளங்க வேண்டும்.
ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ தய்யிபுன் யுஹிப்பு தீப, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நன்மையானவன், நல்லவன், யுஹிப்பு தீப, நல்ல விதமாக நடப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். நதீஃபுன், அல்லாஹ் சுத்தமானவன், யுஹிப்புன் நதாஃபத, சுத்தத்தை அல்லாஹ் விரும்புகிறான். கரீமுன், அல்லாஹ் சங்கையானவன், யுஹிப்புல் கரம, சங்கை செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். ஜவாதுன், அல்லாஹ் கொடையாளன், யுஹிப்புல் ஜூத, கொடை கொடுப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஃபனத்திஃபு அஃனியத்தகும், எனவே உங்களுடைய முற்றங்களை, உங்களுடைய வீடுகளை நீங்கள் சுத்தமாக வைக்க வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ இஸ்லாம் எல்லா விதத்திலும் நமக்கு சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை மிக மிக வலியுறுத்தி சொல்கிறது. சுத்தத்தை நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். உடல் சார்ந்த சுத்தம், நம்முடைய உடை சார்ந்த சுத்தம், நம்முடைய இடம் சுத்தம். உடல் சுத்தம், உடை சுத்தம், இடை சுத்தம், இடம் சுத்தம் என்று மூன்று வகை இருக்கிறது. இதுல முதல் விஷயத்தை மட்டும் நாம் யோசித்து பார்த்தாலே அவ்வளவு ஹதீஸ்கள் இருக்கிறது. உடல் சுத்தம், நம்முடைய உடம்பை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்வது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளை நாம் யோசித்து பார்க்கிறோம். தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். மேலந்து வருவோம், தலைமுடி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் கான லஹு ஷஅருன் ஃபல்யுக்ரிம்ஹு, யாருக்கு தலை முடி இருக்கிறதோ முடி இருக்கிறதோ அவர் அதை சங்கைப்படுத்தட்டும், கண்ணியப்படுத்தட்டும். தலைமுடியை வந்து என்ன செய்யணும்? அழகா நீட்டா வாரி தலை வாரி அழகா வச்சிருக்கணும். பரட்டையாக இப்ப நிறைய ஃபேமஸ் ஆயிடுச்சு இல்லையா, குருவி கூடு மாதிரி வச்சுக்கிட்டு புள்ளிங்க புள்ளிங்கன்னு சுத்துறாங்க. பரட்டையாக இருந்தால் அதை பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடிக்காது. பரட்டை தலை உள்ளவர்களை பார்த்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். தலை முடி இருந்தால் அதை கண்ணியமாக வைத்துக் கொள்ளட்டும் என்று நபிகள் பெருமானார் சொல்லுவாங்க. ரான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் சாயிர ரஅசி, தலைமுடி பரட்டையான ஒரு மனிதரை, ஒரு சஹாபியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க. ஃபகால, கேட்டாங்க, அமா யஜிது ஹாதா மா யுஸக்கினு பிஹி ஷஅரா, தலைமுடியை சீவுவதற்கு இவருக்கு சீப்பு கிடைக்கவில்லையா என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. யாராவது தலைமுடியை இந்த மாதிரி பரட்டையா வச்சிருந்தாங்கன்னா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கண்டித்து அதை சீவ சொல்வார்கள். இன்னைக்கு அதுவே ஒரு ஃபேஷனா மாறி என்ன சொல்றதுன்னு தெரியல. வாலிபர்கள்லாம் அதற்கு பின்னாலே அதை வச்சாதான் நமக்கு ஒரு ஏதோ கெத்து என்பதாக நினைச்சு அதுக்கு பின்னாலே சுத்திட்டு இருக்காங்க.
தலை என்று இருந்தால், தலைமுடி இருந்தால் அதை எண்ணெய் தேய்க்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது நபியுடைய சுன்னத். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ஸிரு மின் துஹ்னி ரஅஸிஹி வ தஸ்ரீஹி லிஹ்யதிஹி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தலைக்கு எண்ணெய் வைப்பார்கள், தாடியை சீவுவார்கள் என்பதாக ஹதீஸில் பார்க்கிறோம். அப்ப தலைமுடி இருந்ததுன்னு சொன்னால் அதை பராமரிக்க வேண்டும். ஏதோ அதோ பாடு வளர்ந்துட்டு போற நம்ம அப்படியே விட்டுட்டு போறது இல்லை. தலைமுடியை பராமரிக்க வேண்டும், எண்ணெய் தேய்த்து அதை சீவி அதை முறையான முறையில வைத்திருக்க வேண்டும். இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்த பாடம். அப்படியே கீழே வருவோம். நம்முடைய மூக்கு, மூக்கை சுத்தம் செய்வது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் அதன் அமைப்பையே எப்படி வைத்திருக்கிறான். மூக்குக்குள்ள ஃபுல்லா முடியா இருக்கும். ஏன் டஸ்ட் எல்லாம் உள்ள போகும்போது நேரடியா உள்ள போயிடக்கூடாது. அந்த முடியெல்லாம் தடுத்து அதை ஆஹ், சேமித்து வைத்துக் கொள்ளும். எங்கேயாவது டிராவல் பண்ணி பாருங்களேன், மூக்குல நிறைய அது அழுக்கு சேரும். ஏன் டிராவல் அதிகமான டஸ்ட் வரும். அதிகமான அந்த மூக்கு வந்து அந்த ஈரப்பதம் இருப்பதனால அந்த டஸ்ட் உள்ள போகாம அந்த முடியோடு சேர்த்து அது ஒரு அழுக்காக மாற்றிவிடும். இது அல்லாஹ் இயற்கையிலேயே நமக்கு கொடுத்த விஷயம். ஆனாலும் சேரக்கூடிய அந்த அழுக்குகளை சுத்தமாக்க வேண்டும். அதனாலதான் ஒதுல ஒவ்வொரு தடவையும் ஒது செய்யும் பொழுது மூக்கை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, சுன்னத்தாக ஆக்கி இருக்கிறாங்க. ஒரு மனிதர் வந்து கேட்பார்கள், யார் ரசூலுல்லாஹ், அன் லகீத் இப்னு சபுரா, லகீத் இப்னு சபுரா ரலியல்லாஹு கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் அக்பிர்னி அனில் உது, உது எப்படி செய்யறது என்று சொல்லி கொடுங்க. அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உதுவை நீங்கள் பரிபூரணமாக செய்ய வேண்டும். பரிபூரணமாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுல ரெண்டு விஷயங்களை ஆட் பண்ணி ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க. வஹல்லில் பைனல் அசாபி, உங்களுடைய கை விரல்களுக்கு மத்தியிலே நீங்கள் அஹ், சுத்தம் செய்யுங்கள். பெரும்பாலும் கையை சுத்தம் பண்ணது இப்படிதான் பண்ணுவோம். இந்த விரலுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடுக்குகள் இருக்கு இல்லையா, அதை சுத்தம் பண்ண மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க, வஹல்லில் பைனல் அசாபி, விரல்களுக்கு இடு இடுக்கில இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். கால் விரலாக இருந்தாலும் சரி, கை விரலாக இருந்தாலும் சரி. அடுத்ததாக சொன்னாங்க, வபாலிக் ஃபில் இஸ்தின்ஷாக், மூக்கை சுத்தம் செய்வதில் ரொம்ப நீங்க அதிகமாக செய்யணும், ரொம்ப கேர் எடுக்கணும். மூக்கை சுத்தம் செய்வதில் ரொம்ப அதிகமாக நீங்கள் கேர் எடுக்கணும். இல்ல அந்த குண சாயிமா, நோன்பாளியாக இருந்தாலே தவிர. ஏன்னா நோன்பாளியாக இருக்கும் பொழுது மூக்குல வச்சு தண்ணி ஏத்துறோம்னு சொன்னா கொஞ்சம் அப்படியே மூச்சு வாங்கணும்னு சொன்னா சில நேரத்துல உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நோன்பாளிகள் மூக்கை இது பண்ணக்கூடாது, சுத்தம் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. மூக்கை சுத்தம் செய்யும் போது சாஃப்டா சுத்தம் பண்ணிக்கணும்.
நிறைய பேர் உது செய்யும் போது மூக்கு எப்படி சுத்தம் செய்யறாங்கன்னா, இப்படி எடுத்து, இப்படிலாம் ஒன்றும் இல்லை, தண்ணி எடுத்து மூக்கு கிட்ட வச்சு அந்த மூக்கை மூச்சை உரியணும், சுவாச காற்றை இழுக்கணும். அப்போ என்ன செய்யும், தண்ணி உள்ள போகும். அந்த மூக்கந்தண்டு வரைக்கும் போன உடனே ஸ்டாப் பண்ணிடணும். அது போன பிறகு லெஃப்ட் கையால என்ன செய்யணும், மூக்கை சிந்தணும். இதுதான் உது செய்யக்கூடிய முறை. ஹைர். இந்த மாதிரி நீங்கள் மூக்கை சுத்தம் செய்வதிலே நீங்கள் ரொம்ப கேர் எடுத்துக்கொள்ளுங்க என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நோன்பாளியாக இருந்தாலே தவிர. அப்ப மூக்கை சுத்தம் செய்வது என்பது அவ்வளவு முக்கியமான விஷயம். மூக்கு என்று சொல்லும் பொழுது சில நேரத்துல மூக்கிலிருந்து தும்மல் வரலாம் இல்லையா? மூக்கிலிருந்து தும்மல் வரலாம், சளி வரலாம். அந்த அந்த மாதிரி நேரத்துல என்ன செய்யணும்னு சொன்னா, தும்மல் வந்தால் முடிந்த அளவுக்கு அதை அடக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, தும்மல் வந்தால் முடிந்த அளவுக்கு அடக்க வேண்டும். இல்ல மீறி தும்மல் வருதுன்னு சொன்னா, தும்முறன்னு சொன்னா என்ன செய்யும், கையால அல்லது துணியால, கர்ச்சிஃபால, மிந்தில் ஹதீஸ்ல வருது, கையால அல்லது துணியால தன்னுடைய வாயையும் மூக்கையும் அடக்க வேண்டும், மூட வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா அந்த மாதிரி தும்மும் போது அதன் மூலமாக பரவக்கூடிய கிருமிகள் பல பேருக்கு தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கையால மூட வேண்டும், துணியால மூடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. துணி இல்லைன்னு சொன்னா குறைந்தபட்சம் கையாலாவது என்ன செய்யணும், வாயையும் மூக்கையும் மூட வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இன்ன நபிய கான இதா அதஸ வதஅ ஸௌபஹு அவ் யதைஹி அலா ஃபீஹி வ ஹஃபத அவ் கத்த பிஹா ஸௌதஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தும்மல் வந்தால் தன்னுடைய துணியை அங்கே வைப்பார்கள், வாயிலும் முக மூக்கிலும் வைப்பார்கள் அல்லது கையை வைப்பார்கள். முடிந்த அளவுக்கு சப்தத்தை குறைப்பார்கள். சில பேர் தும்புறது பார்த்தா நமக்கு பயந்துரும், வச்சு திரும்புவாங்க. டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்தோன்னே எல்லா பக்கத்துல இருக்கிறவங்க பயம் வந்துடும். இந்த மாதிரி தும்பக்கூடாது. தும்பும் போது அதனுடைய சப்தத்தை முடிந்த அளவுக்கு நாம் என்ன செய்யணும், கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக தும்மி அவர் சொல்லணும். அதை கேட்பவர் யர்ஹமுக்கல்லாஹ், தும்மியவர் ஏன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்? முஃபக்கிஹீன்கள் சொல்றாங்க, தும்பும் போது நம்முடைய ஹார்ட் என்பது ஒரு செகண்ட் அப்படியே நின்று துடிக்குது. அது அப்படியே நின்று போச்சுன்னா என்ன ஆகுறது? அதனால அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதை பார்த்தவர், அதை கேட்டவர் யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, அருள் புரிவானாக என்று சொல்லணும். இதை கேட்ட தும்பியவர் திரும்பவும் என்ன சொல்லணும், யஹ்தீக்குமுல்லாஹு வ யுஸ்லிஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை சீராக்கி தருவானாக என்பதாக கேட்கணும். எவ்வளவு அழகான ஒரு ஒரு வழிமுறை பாருங்கள். இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய அந்த சுத்தம் சம்பந்தமான விஷயம் எவ்வளவு அழகான ஒரு வழிமுறை. வேற எந்த மதத்திலாவது இந்த மாதிரி இருக்கா யோசித்து பார்க்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப மூக்கை சுத்தம் செய்வது, மூக்கினால வரக்கூடிய அந்த தும்பல் அடக்குவது, இந்த விஷயத்தை எல்லாம் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது வாய் என்று வந்தால் நிறைய விஷயங்கள் இருக்கு. வாயை எப்பொழுதுமே நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாயை சுத்தமாக வைத்து, வாயை சுத்தமாக வைக்கிறதுனா முதல்ல என்னது? பிரஷ் பண்ணணும், பல் வளர்க்கணும், மிஸ்வாக் செய்யணும். இன்னைக்கு டாக்டர் எல்லாம் வந்து காலையில ஒரு தடவை பல் விளக்குங்க, ஈவினிங் ஒரு தடவை பண்ணுங்க என்பதா ரெண்டு தடவை சொல்றாங்க. ஆனால் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து தடவை சொல்லியிருக்கிறார்கள். லௌலா அன் அஷுக்க அலா உம்மதி லஅமர்துஹும் பிசிவாகி மஅ குல்லி ஸலாத்தின். நான் என்னுடைய உம்மத்தின் மீது சிரமம் தருவேன் என்ற விஷயம் மட்டும் இல்லை என்று சொன்னால், இந்த மாதிரி நான் சொல்லிட்டா என் உம்மத்துக்கு சிரமம் ஆயிடும் என்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லை என்று சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு வரும் பொழுதும், ஐவேளை தொழுகைக்கு நீங்க வரும்போதும் மிஸ்வாக் செய்யுங்கள் என்று நான் கடமையாக்கி இருப்பேன். ஆனா அப்படி சொன்னா என்ன ஆயிடும்? ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால நான் விட்டுறேன் என்பதா சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ மிஸ்வாக்னா என்பது பல்ல சுத்தம் பண்றதுதான் மிஸ்வாக். மிஸ்வாக் குச்சியை வைத்து, அந்த அரக்கு என்ற குச்சியை வைத்து செய்வது என்பது அது சுன்னத். அது இல்லை என்று சொன்னால் பிரஷால அல்லது கையால சுத்தம் செய்வது என்பது போதுமானது. அப்போ நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு வரும் பொழுதும் மிஸ்வாக் செய்வார்கள் என்பதாக ஹதீஸ்ல பார்க்கிறோம். தொழுகைக்கு வரும்போது மட்டுமல்ல, யார் எந்த ஒரு மனைவியுடைய வீட்டுக்கு போனாலும் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யற வேலை மிஸ்வாக் தான். கான நபி ஸல்லல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல பைத்தஹு பதஅ பிசிவாக். வீட்டுக்குள்ள போன உடனே முதல்ல செய்யற காரியமே என்ன? பல் வளக்குவாங்க. ஏன்னா நம்ம பேசும்போது அதனுடைய வாடை எதிராளிகளுக்கு அந்த மாதிரி கஷ்டம் ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக வேண்டி நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லை வளக்குவார்கள் என்பதாக பார்க்கிறோம். பல் வளக்குவது, மிஸ்வாக் செய்வது சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் அது செய்தால் எவ்வளவு பெரிய நன்மை. அஸ்ஸிவாக்கு மத்ஹரத்துன் லில் ஃபமி வ மர்தாத்துன் லிர்ரப்பி. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மிஸ்வாக் என்பது நம்முடைய வாயை சுத்தப்படுத்தக்கூடியது, அது மட்டுமல்ல அல்லாஹுடைய திருப்தியை ஏற்படுத்தக்கூடியது. மிஸ்வாக் செய்யறதுனால அல்லாஹுடைய திருப்தி கிடைக்கும் என்பதாக நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ வாயை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்வது? வாயை அடிக்கடி என்ன செய்யணும்? மிஸ்வாக் செய்து கொண்டே இருக்க வேண்டும், பல் துலக்கி கொண்டே கொண்டிருக்க வேண்டும். அதே மாதிரி வாய் கொப்பளிப்பது என்பது இருக்கு. ஒது செய்யும் போது நம்ம என்ன செய்யறோம்? வாய் கொப்பளிக்கிறோம், வாயை சுத்தமா வச்சுக்கிறோம். இது ஒது செய்யும் போது ஒவ்வொரு தடவை ஒது செய்யும் போதும் மூணு தடவை வாய் கொப்பளிப்பது, வாயை சுத்தம் செய்வது என்பது சுன்னத்து. ஒது இல்லாம நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஏதாவது ஒரு உணவு நம்ம சாப்பிட்ட பிறகு பற்களிலே இடுக்கையிலே மாட்டின மாதிரி இருந்துன்னு சொன்னா வாய் கொப்பளிப்பது சுன்னத்து.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பாலை குடித்தார்கள். பால்லாம் நம்ம இருக்கிற மாதிரி பாக்கெட் பால், ஆவின் பால் அப்படிலாம் இல்லை, தண்ணி கலந்த பால்லாம் இல்லை, அப்படியே சுத்தமான பாலை கறந்து ஆட்டுல இருந்து கறந்து அப்படியே கொடுப்பாங்க. அப்போ குடிக்கும் பொழுது அதுல கொழுப்புகள் அதிகமாக இருக்கும். சும்ம தஆ பிமாஇன் ஃபதமத்மத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை குடித்த பிறகு தண்ணீரை வாங்கி வாயை கொப்பளிச்சாங்க. சொன்னாங்க, இன்னலஹு தசமன், இந்த பால்ல கொழுப்பு இருக்கு, அதனால நான் வாயை கொப்பளிக்கிறேன் என்பதா சொன்னாங்க. அப்ப கொழுப்பு சார்ந்த எந்த விஷயங்களை சாப்பிட்ட பிறகும் நம்முடைய வாயை சுத்தப்படுத்த வேண்டும். இந்த முஸ்லீம்ல இந்த ரிவாயத் வருது. இதுக்கு விளக்கம் எழுதக்கூடிய அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி எழுது எழுதுவாங்க, எந்த ஒரு சாப்பிட பொருளாக இருந்தாலும் சரி, குடிக்கக்கூடிய பானமாக இருந்தாலும் சரி, அது வாயில ஒட்டுற ஒட்டு ஒட்டிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு சொன்னா உடனடியாக தண்ணீரை எடுத்து வாய் கொப்பளிப்பது என்பது முஸ்தஹப் என்பதாக எழுதுறாங்க. ஏன்னு சொன்னா வாய் கொப்பளிக்காம வந்துட்டோம்னு சொன்னா தொழுகையில அது அப்படியே பல்லு இடுக்குல உள்ளது சாப்பிட தோணும். அதனாலதான் நோன்பு திறந்த பிறகு பெரும்பாலும் சொல்றது என்னன்னா, நோன்பு திறந்த பிறகு நீங்க வாயை கொப்பளிச்சுட்டு வாங்க. நோன்பு திறந்த பிறகு மகரிப் தொழுகையில நின்றுக்கிட்டு எல்லாம் பல்ல உள்ளது இழுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இழுத்தோம்னு சொன்னா நம்முடைய தொழுகை என்ன ஆயிடும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தாண்டி போயிருச்சுன்னு சொன்னா தொழுகை பாத்தில் ஆயிடும், தொழுகை முறிஞ்சு போயிடும். அதனால சாப்பிட்ட பிறகு ஏதாவது ஒன்று சாப்பிட்ட பிறகு நம்முடைய வாயை சுத்தப்படுத்த வேண்டும். அதே மாதிரி எச்சில் வந்தது என்று சொன்னால் அதை துப்புவதற்கும் முறைகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எச்சில வந்து சளி வந்து எச்சில் வந்துடுச்சு, துப்பதான் செய்யணும், அதை முழுங்க முடியாது இல்லையா? அப்ப துப்பணும்னா எப்படி துப்பணும்? கிப்லாவை பார்த்து துப்பக்கூடாது, வலது புறத்திலே துப்பக்கூடாது. எந்த பக்கம் துப்பணும்? இடது புறம் துப்பணும், அல்லது ரெண்டு காலுக்கு அடியில துப்பி அதை மூடி மறைத்து விட வேண்டும், அதை புதைத்து விட வேண்டும் என்பதா சொன்னாங்க. ஃபல்யப்சுக் அன் யசாரிஹி அவ் தஹ்த கதமைஹி ஃபயுத்ஃபினஹா. ஒன்னு இடது புறமாக துப்பணும், லெஃப்ட் சைடுல, அல்லது காலுக்கு அடியில துப்பி அதை தஃபன் செஞ்சிடணும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கறோம் சொன்னா நிறைய ஹிந்திக்காரங்க போட்டு போட்டு அப்படி அப்படியே துப்புறது, எல்லா இடத்துலயும் துப்பி துப்பி நாசமாக்கி வைக்கிறது. அதை பார்த்து நம்மவர்கள் கூட நிறைய பேர் அதை செய்யக்கூடிய அந்த பழக்கம் இருக்கு. அப்போ எச்சில் துப்ப கூட துப்பும் போதும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஞாபகம் வரணும். இந்த அளவுக்கு அழகான வழிமுறையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. யார் கிப்லாவின் பக்கம் பார்த்து துப்புவார்களோ, ஹதீஸ்ல வருது, இப்னு ஹிப்பான்ல அல்பானி ரஹ்மத்துல்லாஹி சஹீஹ் என்பதா சொல்றாங்க, மன் தஃபல துஜாஹல் கிப்லதி, யார் கிப்லாவின் புறம் பார்த்து எச்சில் துப்புகிறார்களோ, ஜாஅ யௌமல் கியாமத்தி தஃப்லுஹு பைன ஐனை, கியாமத் நாள்ல அவர் எழுந்து வரும் பொழுது அவருடைய முகத்துல ஃபுல்லா எச்சிலா ஓட்டிட்டு இருக்கும். எச்சில் அப்படியே வலிய வலிய கியாமத் நாள் எழுந்து வருவார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப கிப்லாவின் பக்கம் துப்பக்கூடாது, அதே மாதிரி வலது புறம் துப்பக்கூடாது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. துப்புவதாக இருந்தால் கீழே காலுக்கு அடியில துப்பணும், இல்லது வலது இடது பக்கமாக துப்பணும் என்பதாக சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் வாயை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள். அப்படியே கீழே வந்தோம் சொன்னா கை, நம்முடைய கைகளை அடிக்கடி கழுவி கொண்டே இருக்க வேண்டும். எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்யும் பொழுது கையை முன்னங்கையை கழுவ சொன்னாங்க.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்வது இது வரைக்கும் முட்டி வரைக்கும் கழுவுவது என்பது ஃபர்து. இரண்டு கைகளை முதல்ல இது வரைக்கும் கழுவுவது, இந்த மணிக்கட்டு வரை கழுவுவது என்பது அது சுன்னத்து. ஒவ்வொரு தடவை ஒது செய்யும் பொழுது மூணு தடவை செய்யணும். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை நம்ம ஒது செய்யறோம்னு சொன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு தடவை நம்ம என்ன செய்யறோம், கையை கழுவுறோம். இன்னைக்கு எல்லா விதமான வைரஸுக்கும் காரணம் கையை கழுவாததான் என்பதனால ஹேண்ட் வாஷு, அதே மாதிரி என்னது சானிடைசர், அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு ஒரு காலத்துல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இல்லையா? அது ஒரு பெரிய பிசினஸாவே மாறிடுச்சு. யார் வீட்டுல பார்த்தாலும் சானிடைசர், டக்கு டக்குன்னு எடுத்து கையை கழுவுனாங்க. அல்லாஹ் தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க, எப்பவுமே நீங்க கையை கழுவி சுத்தமா வச்சிருக்கணும் என்பதா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் கை கழுவணும், சாப்பிடுறதுக்கு பிறகும் கை கழுவணும். ஹதீஸ்ல வந்த செய்தி. மசூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அபு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யக்ஸிலு பைன யக்ஸிலு யதைஹி கப்ல தஆமி வ பஅதஹு வ இன் கான அலா வுது. அபு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னாலும் கையை கழுவுவார்கள், சாப்பிட்ட பிறகும் கையை கழுவுவார்கள். அவர்கள் ஒதுவோடு இருந்தாலும் சரியே, ஒதுவா தானே இருக்கும், சுத்தமா தானே இருக்கும், அப்படியே சாப்பிடலாம் என்பதல்ல. சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கை கழுவுவது என்பது சுன்னத். சாப்பிட்ட பிறகு கையில இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் ஒட்டிட்டு இருக்கும் இல்லையா, அதனால சாப்பிட்ட பிறகு கை கழுவுறது என்பதும் விரும்பத்தக்கது. அப்ப இதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லுவாங்க, மன் அஹப்ப அன் யுக்ஸிர கைர பைத்திஹி ஃபல்யதவத்தா இதா இதா ஹதர கிதாஹு அவ் இதா உர்ஃபிஅ. யார் ஒருவர் தன்னுடைய வீட்டிலே ஹைறுகள் அதிகமாக ஆக வேண்டும் என்பதாக விரும்புகிறார்களோ, எல்லார் வீட்டில தான் நினைப்போம், நம்ம வீட்டுல பரக்கத் அதிகமா இருக்கணும், அதிகமா நல்லது நடக்கணும் என்பதாக யாரெல்லாம் விரும்புவார்களோ அவர்கள் என்ன செய்யட்டும், உணவு வைக்கப்படும் பொழுதும் உணவு எடுக்கப்பட்ட பிறகும் தன்னுடைய கையை கழுவட்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. கையை கழுவுவதனால கையை மட்டும் சுத்தமாகிறது இல்ல, நம்முடைய வீட்டுல பரக்கத் இறங்குது, ஹைறுகள் இறங்குகிறது என்பதையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நன்றியார்களே, அப்ப கையை அதிகமாக நாம் கழுவி கொண்டே இருக்க வேண்டும். எங்கேயாவது வெளியில போயிட்டு வரோமா, கையை கழுவிட்டு உள்ள வரணும். அந்த மாதிரி கையில ஏதாவது அழுக்கு பட்டுச்சுன்னா உடனே கையை கழுவணும். இதெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள். அதே மாதிரி நம்முடைய மர்மஸ்தானத்தை சுத்தமான முறையில வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சிறுநீர் கழித்து விட்டு சரியான முறையிலே சுத்தம் செய்ய வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்கள் குறிப்பாக அப்படியே விட்டுட்டு கடைசி அந்த சிறுநீர் கழிக்கும் பொழுது முதல்ல கொஞ்சம் வேகமா வரும், கடைசியில சொட்டு சொட்டா வருது தெரியுமா, அந்த சொட்டு சொட்டு வரும் பொழுதே கழுவிட்டு விட்டே வந்துருவாங்க. சிறுநீர் வரும் பொழுது அந்த கடைசி சொட்டு வரும் வரைக்கும் முக்கி என்ன செய்யணும், அந்த சொட்டை வெளியில எடுக்கணும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. முக்கி முக்கி கடைசியாக அந்த சொட்டு ஒவ்வொரு சொட்டாக வெளியில வர வரைக்கும் அதை நாம் என்ன செய்யணும், முக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்ட இருக்கிறது. சிறுநீர்களை சரியான முறையில சுத்தம் செய்யணும்னு சொன்னா எவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இஸ்தன்சிஹு மினல் பவுல், ஃபஇன்ன ஆம்மத அஸாபில் கப்ரி மின்ஹு. நீங்கள் சிறுநீரை சுத்தமாக சிறுநீரை நீங்கள் சுத்தம் செய்வதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஃபஇன்ன ஆம்மத அஸாபில் கப்ரி மின்ஹு. ஏன்னு சொன்னா கபருடைய வேதனையில பெரும்பாலான வேதனை சிறுநீர் கழித்து சரியான முறையில சுத்தம் செய்யாததுனால தான் ஏற்படும். சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாததற்கும் கபருடைய வேதனைக்கும் லிங்க் இருக்கு. பல்ல சுத்தம் செய்யலைன்னா அதுக்கும் ஹார்ட்டுக்கும் லிங்க் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி சிறுநீர் கழித்து நாம் சரியான முறையில சுத்தம் செய்யலன்னு சொன்னா கபூர்ல அதிகமான வேதனை நடக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பக்கமாக போனாங்க, ரெண்டு கபர் அங்க இருந்துச்சு. சொன்னாங்க, யுஅஸபான், இந்த ரெண்டு கபர்வாசிகளும் வேதனை செய்யப்படுகிறார்கள், அதாபு செய்யப்படுகிறார்கள். வமா யுஅஸபானி ஃபீ கபீரின், நீங்கள் பெரிய பெரிய பாவம் என்று எதையெல்லாம் நினைத்து வைத்திருக்கிறீர்களோ அந்த பாவத்திற்காக, விபச்சாரத்துக்காகவோ கொலை கொள்ளைக்காகவோ அந்த பாவத்துக்காகலாம் இவங்களுக்கு வேதனை செய்யப்படல. அம்மா அஹதுஹுமா ஃபகான யம்ஷி பின் நமீமா, ஒருவர் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு, கோல் சொல்லிட்டு வெளியில தெரிஞ்சிட்டு இருந்தார். யாரை பார்த்தா கோல் மூடிட்டு சண்டையை ஏற்படுத்திக்கிட்டு வெளியில சுத்திட்டு இருந்தாரு. அவருக்கு வேதனை நடக்கிறது. இன்னொருத்தர் என்ன தெரியுமா, அவர் சிறுநீர் கழித்து விட்டு சரியான முறையில சுத்தம் செய்யவில்லை, அதனால கபர்ல வேதனை நடக்குது என்பதா சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ சிறுநீர் கழித்து விட்டு சிறுநீர் கழிக்கும் பொழுதும் எப்படி கழிக்க வேண்டும், ஏன் உட்கார்ந்து கழிக்கணும்னு சொன்னாங்க? ஏன்னா உட்கார்ந்து கழிக்கும் பொழுதுதான் அதனுடைய சிறுநீர், அந்த என்ன சொல்றது, துளி, அந்த துளி மேல வந்து படாது. நீங்க நின்று கண் சிறுநீர் கழித்தோம் என்று சொன்னால் கீழே தரையில பட்டு அது தெறிக்கும், தெறிக்கும் பொழுது மேலெல்லாம் படும், எங்கெங்க பட்டு இருக்கு நமக்கு தெரியாது. அதனாலதான் சிறுநீர் கழிக்கும் பொழுது உட்கார்ந்து கழிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டிருக்கிறது. அப்போ எல்லா விஷயத்திலும் சுத்தம், நம்முடைய மர்மஸ்தானமாக இருக்கட்டும், நம்முடைய அக்குள் முடியாக இருக்கட்டும், எந்தெந்த இடத்திலாம் அதிகமான முடிகள் இருக்கிறது, தேவையில்லாத முடிகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நாற்பது நாளுக்குள்ளாக கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். சஹாபாக்கள் சொல்லுவாங்க, வக்கத்தலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ கஸ்ஸி ஷாரிபி வ தக்லீமில் அத்ஃபாரி வ நத்ஃபில் இப்தி வ ஹல்கில் ஆனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகத்தை வெட்டுவதிலே, மீசையை கத்தரிப்பதிலே, அக்கில்லையும் அதே மாதிரி மர்மஸ்தானத்திலும் இருக்கக்கூடிய முடிகளை களைவதிலே நாற்பது நாள் எங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. நாற்பது நாளை விட அதிகமாக ஆகக்கூடாது. இன்னைக்கு நம்ம பார்க்கணும், சில பேர் அப்படியே காடு மாதிரி வச்சிருக்காங்க. காடு வளர்க்கணும் தான், செடி வளர்க்கணும் தான், நல்லதுதான், அதுக்கு அக்கல்லையா வளர்க்கறது? அந்த அளவுக்கு வைத்து கொண்டு அதை அருவருப்பாக வைத்துக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது அழகான முறையில எல்லா விதமான சுத்தத்தையும் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடலை குளித்து குளிர்ச்சியாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் குளிப்பது முஸ்தஹப். ஒவ்வொரு நாளும் குளிக்கணும் என்பதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சண்டை போட்டாங்கன்னு சொன்னா என்ன ஆகுறது எல்லாரும் நிலைமை? சென்னையில எல்லாரும் குளிச்சிடலாம், ஏன்னா இது கந்தக பூமி, சூடான பூமி, குளிர்ச்சியான இருக்கக்கூடிய பிரதேசத்துல எப்படி குளிக்க முடியும் ஒவ்வொரு நாளும்? அதனால நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவான சட்டம் இல்லையா? உலகத்துல எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்றாங்களோ எல்லாருக்கும் பொதுவான சட்டம். அதனால நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரத்துல ஒரு தடவையாவது நீங்க குளிக்கணும் என்பதாக சட்டம் போட்டாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் குளிப்பது முஸ்தஹப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குஸ்லு யௌமில் ஜும்அத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிம். ஹதீஸ்ல புகாரி முஸ்லிம்ல ஹதீஸ் இருக்கு. வெள்ளிக்கிழமை அன்று குளிப்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஒவ்வொரு பருவம் அடைந்த ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் என்ன கட்டாயம் என்பதாக சொன்னாங்க. ஹக்குன் லில்லாஹி அலா குல்லி முஸ்லிமின் ஐ யக்தஸில ஃபீ குல்லி சப்அத்தி ஐயாமின் யக்ஸிலு ரஅஸஹு வ ஜஸதஹு. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஒவ்வொரு ஒரு முஸ்லிமின் மீது கடமை என்ன? ஒவ்வொரு ஏழு நாட்களில் ஒரு தடவை, அதாவது ஜும்மாவுடைய நாள்ல குளிப்பது. குளிக்கும் பொழுது சில பேர் தலைக்கு குளிக்கிறது, உடம்பு குளிக்கிறதுன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மென்ஷன் பண்ணியே சொல்றாங்க, யக்ஸிலு ரஸஹு வ ஜஸதஹு, தலையையும் கழுகணும் உடம்பையும் கழுகணும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ வாரத்துல ஒரு தடவையாவது குளிப்பது அது கட்டாய கடமை. டெய்லியும் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப வரக்க வரவேற்கத்தக்கது. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தர் வந்து ஒரு மசாலா கேட்டார் குளிப்பது சம்பந்தமாக. அப்ப அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, இன் ஷி'த ஃபக்தஸில் குல்ல யௌம், உங்களால் முடிந்தால் ஒவ்வொரு நாளும் குளிங்க, டெய்லியும் குளிங்க. அதுவும் சூடான பூமி, இந்த பூமியை ஒவ்வொரு நாளும் குளிப்பது நம்முடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்போ குளிப்பது சம்பந்தமாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இப்படி நாம் யோசித்து பார்த்தால் நம்முடைய உடலிலேயே தலையிலிருந்து கால் வரை காலை கழுக வேண்டும். ஒவ்வொரு உது செய்யும் போதும் காலை கழுவிட்டு என்ன செய்யணும்? காலை கழுவுறது ஃபர்து, கட்டாய கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொன்ன ஏற்கனவே சொன்ன ஹதீஸ்ல வஹல்லில் பைனல் அஸாபி', கால் விரல்களுக்கு மத்தியில விரல்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய இடுக்குகளை நீங்கள் சுத்தம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. அது காலுக்கும் பொருந்தும். காலுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த விரல் இடுக்குகளை இந்த சுண்டு விரலை வைத்து என்ன செய்யணும்? சுத்தம் செய்யணும். இப்படியெல்லாம் செய்வதுதான் முக்கம்மலான ஒரு முழுமையான ஒது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம ஒரு நஜீஸ் வரும் பொழுது, ஏதாவது ஒரு அசுத்தமான இடங்களை கடந்து வரும் பொழுது, வீட்டுக்குள்ள போகும்போது, பள்ளிவாசலுக்குள்ள வரும்போதெல்லாம் காலை கழுவிட்டு வரணும். இது ஒரு முஸ்தஹப்பான ஒரு செயல், விரும்பத்தக்க ஒரு செயல். இப்படி தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளையும் எப்படி கழுக வேண்டும், எப்படி சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையில் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நம்முடைய முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன?
ஒரு முஸ்லீம் ஒரு ஹிந்து ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது யார் ரொம்ப சுத்தமா இருக்கிறாங்க? ஓப்பனா பேசுவோம். முஸ்லிம்கள் சுத்தமாக இல்லை என்பதனால எத்தனையோ பேர் வீடுகள் கொடுக்க மறுக்க மறுக்கப்படுகிறார்கள். வாடகைக்கு வீடு தர மாட்டாங்க, ஏன்னா சுத்தமா வச்சுக்க மாட்டாங்க, வீடு அப்படியே அசிங்கமா வச்சிருப்பாங்க. இதெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய வழிமுறையா? உடல் சுத்தத்தை மட்டும்தான் இன்னைக்கு நான் பேசியிருக்கிறேன். இடம் சுத்தத்தை பத்தி அதிக அதிகமாக பேச வேண்டும். அதுக்கு ஒரு வாரம் ஜும்மா தேவைப்படுது. நம்முடைய நம்முடைய ஒவ்வொரு இருப்பிடத்தையும் எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், எந்தெந்த இடத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், மஸ்ஜிதா எப்படி வைக்கணும், வீடா எப்படி வைக்கணும், கடையா எப்படி வைக்கணும், எல்லாத்துக்கும் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஆக சுத்தத்திலே ஆக உயர்ந்த வழிகாட்டுதல்களை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறது. இன்னைக்கு நாம் அதெல்லாம் ஃபாலோ பண்றோமா, கடைபிடிக்கிறோமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சுத்தம் என்பது ஏதோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஏதோ செஞ்சா நல்லது, செய்யாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதாக அர்த்தம் அல்ல. சுத்தம் என்பது ஒவ்வொரு முஸ்லிமும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் யார் ரொம்ப சுத்தமா இருக்கிறாங்களோ அவர்களை அதிகமாக அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபிகள் பெருமா அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதி. சுத்தமாக இல்லை என்று சொன்னால் ஈமானிலே குறை இருக்கிறது என்பதாக அர்த்தம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சுத்தமாக இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. நாமும் நம்முடைய நம்முடைய உடலை, நம்முடைய உடைகளை, நம்முடைய இடங்களை எல்லாற்றையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நசீப் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.